நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி தலைமையில் பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. புதுவை அரசு காவல்துறை சார்பில் நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி தலைமையில் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த குறைதீர்வு கூட்டத்தில் நெட்டப்பாக்கம், கரியமாணிக்கம், மடுகரை, சூரமங்கலம், ஏரிப்பாக்கம், பண்டசோழநல்லூர், கல் மண்டபம் உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று குறைகளை எழுத்துப்பூர்வமாக அளித்தனர். இதுகுறித்து காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி கூறுகையில், பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட புகார்கள் விசாரணைக்கு மேற்கொள்ளப்படும் என்றும் உடனடியாக அதற்கான தீர்வு காணப்படும் என்றார். இந்த குறைதீர்வு கூட்டத்தில் திருக்கனூர் காவல் நிலைய வட்ட ஆய்வாளர் ராஜ்குமார், நெட்டப்பாக்கம் உதவி ஆய்வாளர் வீரபத்திரன், திருக்கனூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பிரியா, திருபுவனை உதவி ஆய்வாளர் குமரவேல், காட்டேரிக்குப்பம் உதவி ஆய்வாளர் தமிழரசன், மங்களம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பெரியசாமி மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெறும் என்றும் பொதுமக்கள் பங்கேற்று குறைகளை தெரிவிக்கலாம் எனவும் காவல்துறை சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றது.